இப்போ வந்து நம்ம rameshwaram வந்தாச்சு, ஸ்டேஷன் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளான் வந்து தனுஷ்கோடிக்கு போகிறதா தான் பிளானு. ஃபுல் டயர்டு. ரெஸ்ட் ரூமெல்லாம் போகலான்னு பார்த்தா அங்கே ஃபுல்லாகவே எல்லா எல்லா ரெஸ்ட் ரூமும் ஃபுல்லாக இருக்குது. என்ன தெரியல, அந்த அளவுக்கு ரெஸ்ட் ரூம் இங்கே இல்லை rameshwaram ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும். நான் நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நான் பார்ப்போம், அப்டேட்லேயே இருக்கேன். அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்புறம் நாங்கள் வெளில வந்துட்டோங்க. வெளில வந்தோடனே சரியான ஒரு பெரிய டவர் இருந்தது. அதை ஒண்டியை பார்த்துட்டு அதோடு எல்லாமே மியூசிக்கு காலங்காத்தால போனதுனால அம்மன் பாட்டை வேறு போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம rameshwaram ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அடுத்ததே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலை ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. அந்த சிலைக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர்த் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்குது. ஃபோர்த் ஸ்ட்ரீட்டாண்ட தான் பஸ் ஸ்டாப்னு சொன்னாங்க. எல்லா கடையிலேயே கேட்கும் போது இங்கே பஸ்ஸை வந்துட்டு உடனே நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நம்ம தனுஷ்கோடிக்கு போகிறோம். தனுஷ்கோடிக்கு போயிட்டு பீச்சில் போயிட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம், பஸ் பண்ணுறோம். ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் வருதான்ட்டு.
போதும் போதும் போதும். நக்கி சாப்பிட்டா அருமையா இருக்கும்.
Hi guys, welcome back to another
நம்ம லக்கி போற.
நான் உங்கள் தேவா.
Rameswaram video. நீங்க பால் பவுடர் சாப்பிட்டுருக்காங்க guys. அது எப்படி
அப்போ
இருக்குன்னா அங்க பாருங்க. ஏன்னா இவங்க அப்பாவே ஒரு பால்
மூக்குல போதை ஏறுது. ஏய் தோடா ஆஃப் அன் அவர், ஏய் ஆஃப் அன் பஸ் இன்சைட் போகுமா?
ஏய் டோடா ஏய் ஜோக்கு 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 ஏய் கலக்குவா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சொல்லுடா டேய்.
A few moments later. Two.
Wait பண்ணி பார்த்தோம், பஸ்ஸு வரல. சரி நான் ஆட்டோவில் பேசிட்டு, ஆட்டோவில் ரொம்ப அதிகமாக கேட்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேசிட்டு நம்ம இது பண்ணோம்னா ட்ராவல் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நாங்கள் எட்டு பேர் போனோம். ஒருத்தருக்கு வந்து எயிட்டி ருபீஸு. அவர் வெறும் தனுஷ்கோடி மட்டும் சுற்றி காமிக்கல, அங்கே சுற்றி இருக்கிற கோயில் எல்லாமே சுற்றி சுற்றி காமிச்சார். நல்லா அண்ணா, ஷேர் ஆட்டோ அண்ணா. ஆட்டோவில் ஏறினதுலேருந்தே வைப்பு தாங்க. அப்படியே பாட்டை ஒன்று ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டோம் கையோட. அப்படியே வந்து பாட்டை பாட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம்.
ஆ கை கையில ஆ என் கொட்டை பண்ணா போதுண்ணா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அங்கே போகும்போது போகிற வழியெலாம் செம்மையாக இருந்துங்க. அந்த தண்ணி அப்படியே அந்த காற்று, அதுக்கப்புறம் அந்த தண்ணி பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. கொஞ்சம் தூரம் போனவுடனே ஒரு லைட் ஹவுஸ் வந்தது.
என்ன என்ன இதெல்லாம் இதெல்லாம் கட்டலாம்.
அது பழைய காலத்து லைட் ஹவுஸ் போல். அது அந்த அளவுக்கு பழமையானதாக ஒன்றும் ஒர்க் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பக்காவாக இருந்ததுங்க எல்லாமே பார்க்கறதுக்கு.
பண்ணலாம். நல்லா போலாமா?
அவ்வளோதாங்க. கடைசியில் வந்து ஒரு லாங் டிரைவ் அப்புறம் வந்து நாங்கள் தனுஷ்கோடி ரீச் பண்ணிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்ரலேயே வந்து ஒரு டவர் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பேரிகேட்டு பேரிகேட் மாரி ஒரு சிமெண்ட்லேயே கான்கிரீட் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம ரோட்லலாம் இருக்கிற மாதிரியே நிறைய பேர் வந்திருந்தாங்க வெக்கேஷன்ஸுக்கு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பைக் ரைடர்ஸும் வந்திருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதோடு இல்லாமல் அங்கே கடல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கலருங்க பயங்கரமாக இருந்தது. நம்ம இங்கே கடல் இருக்கிற மாதிரிலாம் அங்கே இல்லை. அங்கே பக்காவாக எல்லாமே சுத்தமாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே நல்லா டீசெண்டாகவும் இருந்தது, பக்காவாக இருந்தது. அதோடு இல்லாமல் தனுஷ்கோடியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட லாஸ்ட் எண்டு, டெட் எண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாரி ஒரு இடத்துக்கு நாங்கள் போயாச்சு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிக்க. Hi hi hi.
ஆம்பளை ஐட்டோ கோகுல்.
இருக்கானாமே. ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்.
அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனுஷ்கோடிக்கு வந்தாச்சு. தனுஷ்கோடியிலேருந்து அந்த பாறையில் தான் நிற்கிறோம். செம வியூங்க, பக்கவாக இருக்குது எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா தெரியும். நாங்கள் ஹண்ட்ரட் எக்ஸ்போர்ட் பார்த்தோம், ஆனால் அந்த அளவுக்கு தெரில. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு. பட் ஆனால் பிளேஸு செமங்க.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த
பட் ஆனால் பிளேஸு செமங்க. தண்ணிக்கும் அதுக்கப்புறம் அந்த அலைக்கும் அலைகளுக்கும் செம்மையாக இருக்குது எல்லாமே. பார்க்கலாம் கண்டிப்பாக. இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைங்க வந்து நிறைய கடை இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். வெயில் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்கு, அதுக்கப்புறம் வந்து மார்பிள்ஸு, அதுக்கப்புறம் கடல் சம்மந்தமான பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. நிறைய நிறைய பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே அதே கடை தாங்க. இங்கே ஃபுல்லாக ஃபேமஸ் போல். அது என்னன்னு தெரியல.
அங்க இருந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடல் சம்மந்தமான சங்கு, அதுக்கப்புறம் வந்து சிப்பி, அதுக்கப்புறம் வந்து சிப்பிலேயே மாலை, அந்த மாதிரிலாம் நிறைய நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye.